தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவர் பதவி விலகலை ஏற்கக்கூடாது, முதல்வருக்கு கோரிக்கை. திருச்சியில் மீலாது விழா பேரணி நடத்துவதற்கான ஆலோசனைக் கூட்டம் தமிழக தர்காக்கள் பேரவை சார்பில் நடைபெற்றது. தமிழக தர்காக்கள் பேரவை சார்பில் நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக திருச்சியில் மீலாது விழா பேரணி நடத்துவதற்கான ஆலோசனைக் கூட்டம் திருச்சி மாவட்ட தலைவர் எம் ஐ டி ஷாகுல் ஹமீத் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட பேரவை இணை செயலாளர் ராஜா முகமது வரவேற்புரை ஆற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில நிறுவனர் தலைவர் தர்காக்கள் பேரவையின் அல்தாப் ஹுசேன் சாஹிப் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து மாநில பொருளாளர் நத்தர்வலி பாதுஷா தர்கை தலைமை அறங்காவலர் அல்லா பக்ஸ் என்கிற முகமது கவுஸ், மாநில மக்கள் தொடர்பாளர் இப்ராஹிம், மாநில அமைப்பு செயலாளர் கலந்தர் பஷீர், மாநில முதன்மை செயலாளர் ஜுபைருதீன், மாநில பொதுச் செயலாளர் லியாக்கத் அலி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த கூட்டத்தில் முக்கிய தீர்மானமாக வக்பு திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல. நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஆலோசனைக்கு அது அளிக்கப்பட்டிருந்தாலும் அதனை திரும்ப பெற வேண்டும் என்பதை ஒட்டுமொத்த முஸ்லிம்களின் வேண்டுகோளாகும். எனவே அதனை திரும்ப பெற வேண்டும் என இக்கூட்டம் வலியுறுத்துகிறது. வக்பு திருத்தச் சட்டத்தை தொடக்கத்தில் இருந்து எதிர்த்து வரும் காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், விடுதலை சிறுத்தை கட்சி உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சிகளுக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுக்கும் தற்போது அதனை எதிர்க்க முடிவு எடுத்துள்ள பீகார் முதல்வர் நிதிஷ்குமார், ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஆகியோருக்கும் தங்கள் கட்சியின் எதிர்ப்பில் உறுதுணையாக நிலைப்பாட்டை முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரிய திட்டம் தெரிவித்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் இக்கூட்டம் நன்றியை தெரிவிக்கிறது. தமிழ்நாடு வக்பு வாரியத்தின் தலைவராக உள்ள அப்துல் ரஹ்மான் பொறுப்பேற்று கடந்த மூன்று வருடங்களாக மிக சிறப்பாக பணி செய்து வருகிறார். வக்பு நலனுக்காக துணிச்சலான நடவடிக்கைகளை மேற்கொண்டது வரை பாராட்டத்தக்க பணிகளை செய்து வருகிறார். இவரது நடவடிக்கைகளால் வக்பு சொத்துக்களில் ஆதாயம் அடைந்து வந்தோர் தங்களின் ஆதாயம் பாதிக்கப்பட்டதால் எதிர்ப்பு தெரிவித்தனர். சிலர் சமூக வலைதளம் மூலம் அவதூறு பரப்ப அப்துல் ரஹ்மான் அவர்கள் தனது பதவி விலகலை அறிவித்துள்ளார். எனவே தமிழக முஸ்லிம் சமூகத்தின் ஆளுமையில் ஒருவராகிய இவரது பதவி விலகல் சமுதாயத்திற்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் இவரின் பதவி விலகலை ஏற்காமல் தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவர் பதவியில் அவரை தொடர செய்ய வேண்டுமென்று இக்கூட்டம் வலியுறுத்துகிறது. சமுதாயத்திற்கு வழிகாட்டும் ஒளிவிளக்காக அவதரித்த அண்ணல் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாள் வருவதையொட்டி ஒவ்வொரு மஹல்லாவிலும் சுன்னத் வல் ஜமாத் கொள்கையில் உறுதி கொண்டவர்கள் தமிழக தர்காக்கள் பேரவையின் மீலாது விழாக்களை சிறப்பாக நடத்திட இக்கூட்டம் வேண்டுகோள் விடுக்கிறது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் பேரவை செயலாளர் அப்துல் ரசாக், மாவட்ட துணைத் தலைவர் சர்தார், மாவட்ட துணை செயலாளர் ஜானி பாஷா, மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் ஆட்டோ பாஷா, மாவட்ட துணை செயலாளர் ஷாஜஹான், திருச்சி மாநகர செயலாளர் வரகனேரி பள்ளி இமாம் ரப்பானி ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் மாவட்ட தலைவர் ஆட்டோ அன்சாரி நன்றி கூறினார்.
திருநாள் சொன்னதன் போல் இந்த பேரணியை மிக பிரமாண்டமான முறையிலே அமைத்து ஊர்வலத்தை மிக சிறப்பான முறையிலே நாம் செய்து காவல்துறைக்கும் கட்டுப்பட்டு அன்றைய தினம் நம்ம நாலே நாலு வாக்கியங்களை தான் சொல்லணும். நாளை தக்பீர், அல்லாஹ் அக்பர், நாளை ரிசாலத் யா ரசூலல்லாஹ். ஈதி முன்னில் நின்றாலும் ஈமான இழக்க மாட்டோம். இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. இந்த நாலு வாக்கியத்தை தவிர வேற வாக்கியம் எதுவுமே பேசக்கூடாது. காவல்துறைக்கு கட்டுப்பட்டு, காவல்துறை அதிகாரிகளுக்கு கட்டுப்பட்டு அந்த பேரணியை நாம் சிறப்பாக நடத்திட வேண்டும்.